வணக்கம், டி முகேதி நசீப், முதலாம் ஆண்டு பிகாம் சிஏ. இன்றைய செய்திகள். இந்த விஷயங்கள் பம்பர் டு பம்பர் இன்சூரன்ஸில் கவர் ஆகாது. பம்பர் டு பம்பர் இன்சூரன்ஸ் எடுத்துவிட்டால் சேதமடைந்த பாகங்களுக்கு முழுவதும் கிடைத்துவிடும் என்ற நினைப்பு வாடிக்கையாளர்கள் மத்தியில் இருக்கிறது. ஆனால் பம்பர் டு பம்பர் இன்சூரன்ஸில் அனைத்து உதிரி பாகங்களும் உதிரி பாகங்கள் சே மற்றும் சேதங்களுக்கு இழப்பீடு கோர முடியாது. பம்பர் டு பம்பர் அல்லது ஜீரோ டெப்ரிசியேஷன் என்று குறிப்பிடப்படும் இந்த பாலிசிகளும் பாலிசிகளுக்கு கட்டணம் அதிகம். சேத மதிப்புக்கு இணையான தொகையை இழப்பீடாக பெற முடியும் என்பதில் சந்தேகமில்லை. அதே நேரத்தில் குறிப்பிட்ட பாகங்களுக்கு இழப்பீடு கோர முடியாது. உதாரணத்திற்கு இன்ஜின் பிரச்சனை, உதிரி பாகங்கள் சே தேய்மானத்தால் ஏற்படும் பழுது, டயர் பிரச்சனை உள்ளிட்டவற்றிற்கு இழப்பீடு கோர முடியாது. வைப்பர், பேட்டரி மற்றும் கூடுதல் ஆக்சசரிஸ்களுக்கு பம்பர் டு பம்பரில் இழப்பீடு கோர முடியாது. அதே நேரத்தில் விலை உயர்ந்த ஆக்சசரிஸ்களுக்கு தனியாக இன்சூரன்ஸ் செய்து கொள்ளும் திட்டத்தை சில இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் வழங்குகின்றன. தனிநபர் பயன்பாட்டு வாகனங்களுக்கு மட்டுமே பம்பர் டு பம்பர் இன்சூரன்ஸ் வழங்கப்படுகிறது. வர்த்தக வாகனங்களாக இயக்கப்படும் ட்ரக், வேன் உள்ளிட்ட அனைத்து வாகனங்களுக்கும் பம்பர் டு பம்பர் இன்சூரன்ஸ் திட்டம் கிடையாது. ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் பழமையான வாகனங்களுக்கும் பம்பர் டு பம்பர் இன்சூரன்ஸ் போட முடியாது. ஏற்கனவே நீங்கள் பம்பர் டு பம்பர் இன்சூரன்ஸ் போட்டிருந்தாலும் ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் பம்பர் பம்பர் டு பம்பர் காப்பீடை புதுப்பிக்க முடியாது. அதன் பின்னர் புதிதாகவும் போட முடியாது. ஒருங்கிணைந்த காப்பீடு அல்லது மூன்றாம் நபர் காப்பீடு திட்டத்தை தேர்வு செய்து கொள்ளலாம். இதில் பம்பர் டு பம்பர் இன்சூரன்ஸ் அளவுக்கு இழப்பீடு கோர முடியாது. ஹை ஹெட்லைட்டில் ஏஎன்டி ஆர்எல் ஆர்எல் லைட் வைக்கிறாங்க. டிஆர்எல் லைட்கள் இன்றும் பெரும்பாலான வாகனங்களில் ஒரு தரநிலை அம்சமாகி வருகின்றன. காரின் ஹெட்லைட் அமைப்பின் ஒரு பகுதியான இந்த லைட்டுகள் இன்ஜின் செய்யும் இன்ஜின் செய்யும் போது தானாகவே செயல்படுத்தப்படுகிறது. பொதுவாக ஹெட்லைட்டுகளின் மேல் அல்லது தனித்தனி ஸ்ட்ரிப் ஸ்ட்ரிப்பாக அமைந்து அமைந்துள்ள டிஆர்எல்கள் வாகனத்தின் விசிபிலிட்டியை மேம்படுத்துகின்றன. டிஆர்எல்லின் முதன்மை நன்மைகளில் ஒன்று பகல் நேரங்களில் மேம்படுத்தப்பட்ட விசிபிலிட்டி தான். அவை வாகனங்களை மற்ற டிரைவர்களுக்கு அதிகம் கவனிக்க வைக்கின்றன, விபத்து ஆபத்துகளை குறைக்கின்றன. குறிப்பாக மூடுபனி அல்லது மழை நேரங்களில் இந்த அம்சம் சாலை பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கு மிகவும் முக்கியமான முக்கியமானது. டிஆர்எல் கார்களை எளிதாக பார்க்க வைப்பதன் மூலம் பாதசாரி மற்றும் சைக்கிள் ஓட்டுபவர்களின் பாதுகாப்பிலும் பங்களிக்கின்றன. இந்த விசிபிலிட்டி மோதலின் வாய்ப் வாய்ப்புகளை கணிசமாக குறைக்கிறது. கூடுதலாக நவீன டிஆர்எல்கள் பெரும் எல்இடி தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகின்றன. இது குறைந்தபட்ச பவரை பயன்படுத்துகிறது மற்றும் எரிபொருள் திறனை சற்றும் மேம்படுத்தலாம். கூடுதலாக டிஆர்எல்கள் வாகனங்களுக்கு ஸ்டைலிஷ் ஸ்டைலிஷை சேர்க்கின்றன. அவற்றின் மெல்லிய வடிவமைப்பு கார்களுக்கும் நவீன தோற்றத்தை அளிக்கின்றது. செயல்பாட்டுடன் கூட அழகியலை வழங்கும் இது வாடிக்கையாளரின் அதிகம் ஈர்க்கிறது. நன்றி.